மாநில அரசுகளின் சுயமரியாதையை சீண்டும் ஆளுநர் பதவியை அகற்ற வலியுறுத்தப்படும்.
எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் ஆளுநரின் செயல்பாடுகள் அரசியல் சாசன சட்டத்திற்கு புறம்பாக நீடிப்பதால் ஆளுநர் பதவி தேவையா எனவும் சுயமரியாதையை சீண்டும் ஆளுநர் பதவியை அகற்ற வலியுறுத்தப்படும் என்றும் விக்கிரவாண்டியில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழக மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் ஆளுநர்களின் செயல்பாடுகள் அரசியல் சாசன சட்டத்திற்கு புறம்பாக நீடிப்பதால் ஆளுநர் பதவி என்பது தேவையா என்ற கேள்வி எழும்பியுள்ளது. மாநில அரசுகளின் சுயமரியாதையை சீண்டும் ஆளுநர் பதவியை அகற்ற வலியுறுத்தப்படும்.
சரியாக 2 மாதம் 2 நாட்கள் மட்டுமே கடந்த நிலையில் திடீரென தமிழக ஆளுநர் RN ரவியை திங்கட்கிழமை விஜய் சந்தித்தார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கவும் பள்ளி கல்லூரி மாணவிகள் மற்றும் பெண்களின் பாதுகாப்பிற்கு உரிய நடவடிக்கை எடுக்க கோரிக்கையும் விடுத்தார். மேலும் ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக அரசு கேட்கும் நிவாரணத் தொகையை மத்திய அரசு கொடுக்க வலியுறுத்த வேண்டும் என்றும் விஜய் கேட்டுக்கொண்டார். விஜய் ஆளுநரை சந்தித்த நிகழ்வை கடுமையாக விமர்சித்து திமுகவின் ராஜீவ்காந்தி எக்ஸ் தளத்தில் கருத்து பதிவிட்டிருந்த நிலையில் தவெகவினர் பதிலுக்கு விமர்சித்து வருகின்றனர். அதேபோல ஒரு தேர்தலை கூட சந்திக்காத ஒரு கட்சியின் தலைவரை ஆளுநர் நேரம் ஒதுக்கி சந்தித்திருப்பதாக காங்கிரஸ் MP Karthi Chidambaram விமர்சித்திருக்கிறார்.